Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Kallakurichi அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிரசவத்துக்காக இரண்டு பெண்கள் அட்மிட் ஆயினர். அவர்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன் பிரசவம் நல்லபடியாக நடந்தது. பிரசவ வார்டில் அவர்களுக்கு கிழிந்து போன படுக்கைகள் வழங்கப்பட்டன. படுக்க முடியாத அளவுக்கு பெட் அலங்கோலமாக சுத்தமின்றி இருந்ததால் இரண்டு பெண்களும் பச்சை குழந்தைகளுடன் தரையில் படுத்து உறங்கினர். பிறந்த குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய தொட்டில் கூட இல்லாத அவல நிலை Kallakurichi மகப்பேறு மருத்துவமனையில் உள்ளதாக அந்த பெண்களின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். இது பற்றி டாக்டர்களிடம் கேட்டபோது, எங்கள் மருத்துவமனையில் எல்லா வசதிகளும் தரமான நிலையில் உள்ளன, வீடியோ போட்டு அவதூறு பரப்ப முயற்சிக்காதீர்கள் என்றனர். ஆனால் அவசர அவசரமாக இரண்டு குழந்தைகள் மற்றும் தாய்களுக்கு அதிகாரிகள் புது படுக்கைகளை வழங்கிவிட்டு சென்றனர். குழந்தைகள் தரையில் படுக்க வைக்கப்பட்டிருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவை பார்த்து பெண்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: Kallakurichi அரசு மகப்பேறு மருத்துவமனையில் தொட்டில் இல்லாததால் பச்சிளம் குழந்தைகளை தரையில் படுக்க வைத்திருக்கும் அவலத்தை சுட்டிக்காட்டும் காணொளி மிகுந்த கவலை அளிக்கிறது. பச்சிளம் குழந்தைகளை படுக்க வைக்க கூட வசதி இல்லாத இந்த மருத்துவ கட்டமைப்பு தான் உலகம் போற்றும் சிறந்த மருத்துவ கட்டமைப்பா? முறையான வசதிகள் ஏற்படுத்தி தருவதை விட்டுவிட்டு விளம்பரத்தில் மட்டும் கவனம் செலுத்துவதற்கு திமுக அரசு வெட்கப்பட வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: Kallakurichi அரசு மகப்பேறு மருத்துவமனையில் கிழிந்த நிலையில் இருக்கும் மெத்தைகளால் பிறந்த பச்சிளம் குழந்தைகளை தரையில் படுக்க வைத்திருக்கும் காட்சிகள் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. மருத்துவமனை வளாகத்தில் மலை போல குவிந்திருக்கும் மருத்துவ கழிவுகளால் நிலவும் சுகாதார சீர்கேட்டால் அம்மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் புதுவகை நோய்களுடன் திரும்பிச் செல்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் அதிக அளவிலான பிரசவம் நடைபெறும் மருத்துவமனைகளில் ஒன்றாக திகழக்கூடிய Kallakurichi மகப்பேறு மருத்துவமனையின் தற்போதைய அவல நிலை அங்கு வரும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவர்களுக்கு பிறக்கும் பச்சிளம் குழந்தைகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. டாக்டர்கள் பற்றாக்குறையால் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் தூய்மை பணியாளர்கள், மருந்துகள் தட்டுப்பாட்டால் தனியார் மருந்தகங்களை நாடும் பொதுமக்கள், போதிய படுக்கைகள் இல்லாததால் தரையில் படுக்கும் நோயாளிகள், குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட குறைந்தபட்ச அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் செயல்படும் மருத்துவமனைகள் தமிழக சுகாதாரத்துறை முற்றிலும் செயலிழந்துவிட்டதையே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
எனவே சுகாதாரத்துறையில் முன்னணி மாநிலம் தமிழகம் என்ற வெற்று விளம்பரத்தை இனியாவது ஓரங்கட்டி வைத்துவிட்டு மருத்துவமனைகளின் அவல நிலையை உணர்ந்து அங்கு நிலவும் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் தட்டுப்பாட்டையும் அடிப்படை வசதிகள் உட்பட மருத்துவ உபகரணங்கள் தட்டுப்பாட்டையும் போக்க தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டுமென தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என தினகரன் கூறியுள்ளார்.